வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் அனுரகுமாரவின் முதலுரை. கடும் விமர்சனத்துக்கு உள்ளான செட்டிக்குளம் பிரதேச சபையின் நடவடிக்கை. மன்னாரில் நாற்பத்தி ஒன்பது நாளாக போராட்டம் முன்னெடுப்பு. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. மட்டக்களப்பில் வீடொன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட பெண் ஊழியர். மாறு வேடத்தில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோரை அடையாளம் காண நடவடிக்கை. மஹிந்தவின் உயிருக்கு உத்தரவாதமில்லை, எச்சரிக்கும் முன்னாள் பிரதியமைச்சர். வெளியானது நாமலின் மொத்த சொத்து தொடர்பான விவரம்.
தொடர்பன விரிவான செய்திகள். அமெரிக்க நியூயார்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபை பொதுச்சபையில் எழுபத்தி ஒன்பதாவது அமர்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் இருபத்தி நான்கு புதன்கிழமை உரையாற்ற உள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்ட திருத்தப்பட்ட தற்காலிக பேச்சாளர்களின் பட்டியலின்படி செப்டம்பர் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை நடைபெறும் பொது விவாதத்தின் பிற்பகல் அமர்வில் திசாநாயக்க பேசவுள்ளார். அரசு தலைவராக தனது முதல் ஐக்கிய நாடுகளின் பொது சபை உரையில் அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல், பொருளாதாரம், மறுமலர்ச்சி முயற்சிகள் மற்றும் காலநிலை நடவடிக்கை, நிலையான வளர்ச்சி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு உள்ளிட்ட உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை கோடிட்டு காட்டுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
அழைப்பிதழில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவி வழி ரீதியாக பெயர் அச்சிடப்படாமையால் செட்டிக்குளம் பிரதேச சபையில் பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது.
செட்டிக்குளம் பிரதேச சபையின் உள்ளூராட்சி வார நிகழ்வு இன்று இடம்பெற உள்ள நிலையில் அழைப்பிதழில் பிரதி அமைச்சரின் பெயர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களில் ஆறாவது இடத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. தற்போது தமிழ் தேசிய கட்சிகளின் ஒத்துழைப்புடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் இருப்பதனால் அக்கட்சியின் பங்காளி கட்சியான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீனின் பெயர் முதலாவதாகவும் உப தவிசாளர் தமிழரசு கட்சி உறுப்பினர் என்பதனால் முதன் முதலாக நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட சத்தியலிங்கத்தின் பெயர் இரண்டாவதாகவும் பதிக்கப்பட்டுள்ளது என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் மஸ்தான் ஆகியோர் மூன்றாம் மற்றும் ஏழாவது இடங்களில் பதிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் பதிக்கப்படும் போது ஒழுங்குமுறையொன்று உள்ள நிலையில் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவமதிக்கும் வகையில் செட்டிக்குளம் பிரதேச சபை தவிசாளர் மற்றும் சபை உறுப்பினர்கள் செயல்பட்டுள்ளதாக பலரும் விசனம் தெரிவித்துள்ளனர்.
மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் நேற்றைய தினம் நாற்பத்தி ஒன்பது நாளாக தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வவுனியா பம்பை மடுவிலிருந்து அருட்தந்தை அருட்சகோதரிகள் தலைமையில் இளையோர் குழு ஒன்று வருகை தந்து தமது ஆதரவை தெரிவித்துள்ளனர்.
குறித்த குழுவினர் நேற்று மாலை வருகை தந்து குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்துள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட இளையோர் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக எழுதப்பட்ட பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மன்னாரில் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்துக்கு நாளாந்தம் மன்னார் மாவட்டம் உள்ளடங்கலாக நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் கிராம மக்கள், பொது மற்றும் சிவில் அமைப்புகள் தொடர்ச்சியாக ஆதரவை வழங்கி வருகின்றனர். வவுனியா பம்பைமடுவிலிருந்து அருட்தந்தை அருட்சகோதரிகள் தலைமையில் இளையோர் குழு ஒன்று வருகை தந்து தமது ஆதரவை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவை மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கேண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மத்திய, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் வீடொன்றிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட கோட்டைக்கல்லாறு பகுதியில் வீடு ஒன்றிலிருந்தே நேற்று சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
மூன்று பிள்ளைகளின் தாயான ஐம்பத்து ஏழு வயதுடைய பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பெண் காப்புறுதி நிறுவனத்தில் பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த பெண்ணின் மகன் தனது தாயாருக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்திய போது பலமுறை அழைத்தும் அவரிடம் பதில் கிடைக்கவில்லை என்பதால் தாயை தேடி வீட்டிற்கு வந்துள்ளார். வீட்டில் வந்து பார்த்தபோது தாயார் உயிரிழந்து இருப்பதை அவதானித்த அவர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார்.
மாறு வேடமிட்டு சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோரை அடையாளம் காண்பதற்கு காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
குற்றவாளிகள் அல்லது தீவிரவாத சக்திகள் பாதுகாப்பு படை சீருடையில் மாறு வேடமிட்டு சட்டவிரோத செயல்களை செய்ய முயற்சிப்பதை தவிர்க்க காவல்துறை மா அதிபர் தமது அதிகாரிகளுக்கு கடுமையான அறிவுரைகளை வழங்கியுள்ளார். முக்கியஸ்தர்களின் நிகழ்வுகளுக்கு நியமிக்கப்பட்ட பணியாளர்களை துல்லியமாக அடையாளம் காண நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை தலைவர் பிரியந்த வீரசூரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த வாரம் மூத்த அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ள உள்ளக சுற்றறிக்கையில் இந்த அறிவுரைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. சமீபத்தில் சட்டத்தரணியாக மாறி துப்பாக்கி சுடுகாட்டத்தில் சந்தேக நபரை கொலை செய்த சம்பவம் நினைவு கூறும் வகையில் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க அனைத்து தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு காவல்துறை அதிபர் அதிகாரிகளுக்கு வலியுறுத்தியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக முன்னாள் பிரதியமைச்சர் சாந்த பண்டார தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச அரச வதிவிடத்தை இருந்து வெளியேறியமை தொடர்பில் பலரும் தங்களது பல கோணங்களில் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். மஹிந்த ராஜபக்ச என்பவர் அரசியல்வாதி மட்டுமல்ல, அவர் இந்த நாட்டில் நிலவிய முப்பது வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர். சர்வதேச அழுத்தங்களுக்கு ஒருபோதும் அடிபணியாமல் தன் நாட்டுக்காக தனது பொறுப்பை சரிவர செய்து முடித்தவர். மஹிந்தவுக்கு மூன்று புதல்வர்கள் உள்ளனர். அவர்களால் மஹிந்தவை பார்த்துக் கொள்ள முடியாதா என்று சிலர் கேட்கின்றனர். தமது தந்தையை பார்த்துக் கொள்ளும் இயலுமை நாமலுக்கு உள்ளது. எனினும் போரை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்தவுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் தான் பிரச்சனையுள்ளது. புலிகள் இயக்கம் ஆயுத ரீதியில் தோற்கடிக்கப்பட்டு இருந்தாலும் பிரிவினைவாத சிந்தனையுடையோர் இன்னும் இருக்கின்றனர். அவர்கள் இந்த நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்ல முயற்சிக்கின்றனர். அதனால் தான் அரகலய காலத்துக்கு கூட நிதிவரி வழங்கப்பட்டது. அதன் ஒரு அங்கமாகவே மஹிந்த வெளியேற்றப்பட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ச மீண்டும் விஜயராம மாவத்தைக்கு செல்ல மாட்டார். அவரை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். தமது நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்றுத்தந்த தலைவரை வேறு நாடுகள் இவ்வாறு செய்வதில்லை. ஆனால் இலங்கையில்தான் இவ்வாறான செயல்பாடுகள் இடம்பெறுகின்றன என முன்னாள் பிரதி அமைச்சர் சாந்த பண்டார தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடம் கடன்களை தவிர்த்து எழுபத்தி நான்கு மில்லியன் ரூபாய் நிகர சொத்துக்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கையில் உள்ள தகவலின்படி இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. நாமலுக்கு சொந்தமான மூன்று நிலங்கள் இருப்பது அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதில் முதல் நிலம் பெற்றோரிடமிருந்து பெறப்பட்டது. எஞ்சிய இரண்டு நிலங்களும் அவரால் வாங்கப்பட்டது ஆகும். அதில் ஒரு நிலத்தின் மதிப்பு ஐம்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் முப்பத்தொரு பவுன் நகைகள் மற்றும் இருபத்தி மூன்று தங்க நாணயங்கள் நாமல் ராஜபக்சவுக்கு சொந்தமாக உள்ளது. அவற்றின் மொத்த மதிப்பு ஏழு தசம் ஏழு மில்லியன் ரூபாய் ஆகும். நாமல் ராஜபக்ச அவரது திருமணத்தின் போது வரதட்சணையாக எல் எஸ் ஆர் நிறுவனத்தின் வணிகங்களில் ஐம்பது சதவீதத்தை பெற்றுள்ளார். இதனை தவிர்த்து நாமலின் மொத்த சொத்துக்கள் நூற்றி அறுபத்தெட்டு மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அவரின் மொத்த கடன் தொன்னூற்றி நான்கு மில்லியன் ரூபாய் ஆகும். இதன்படி அவரின் நிகர சொத்துக்களின்படி எழுபத்தி நான்கு மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் அனுரகுமாரவின் முதலுரை. கடும் விமர்சனத்துக்கு உள்ளான செட்டிக்குளம் பிரதேச சபையின் நடவடிக்கை. மன்னாரில் நாற்பத்தி ஒன்பது நாளாக போராட்டம் முன்னெடுப்பு. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. மட்டக்களப்பில் வீடொன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட பெண் ஊழியர். மாறுவேடத்தில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோரை அடையாளம் காண நடவடிக்கை. மஹிந்தவின் உயிருக்கு உத்தரவாதமில்லை, எச்சரிக்கும் முன்னாள் பிரதி அமைச்சர். வெளியானது நாமலின் மொத்த சொத்து தொடர்பான விவரம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.